ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு புரொட்டீன் ரிச்சான ஒரு நல்ல அடைய அடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து அடையாகவும் செய்யலாம், இல்லை தோசையாகவும் செய்யலாம். இது தேங்காய் சட்னியோடையும் கார சட்னி, தக்காளி சட்னி எது ஒன்றாலும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. சாம்பாரோடு அந்த அளவுக்கு ஒத்து போகாது. இப்போ இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் மூக்கடலை, கருப்பு மூக்கடலை ஒரு கப்பு, ஒரு கப்பு பாசிப்பருப்பு, முழு பாசிப்பருப்பு ஒரு கப்பு, அரை கப்பு கடலைப்பருப்பு, அரை கப்பு துவரம்பருப்பு, ஒரு கப்பு புழுங்கலரிசி, ஒரு கப்பு பச்சரிசி. இது வரைக்கும் நல்லா ஊற வச்சு கழுவி ஒரு ரெண்டு மூணு முறை நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருங்க. ஒரு நாலு மணி நேரம். நாலு மணி நேரம் கழிச்ச உடனே இதை மிக்சி ஜாருக்கு மாற்றி கட்டியாக அரைச்சிக்கணும். கொர கொரப்பாகவும் இருக்கணும், ரொம்ப கொர கொரப்பு இருக்கக்கூடாது. நைஸ் ரவை பதத்தில் இருந்தால் போதும். நல்லா மாவை தண்ணி விடாமல் க பல்ஸ் மோடு வச்சு வச்சு அரைச்சோம்னாலே ஈஸியாக அரைஞ்சிரும். இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. இது கூட ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, பூண்டு இது எல்லாமே நம்ம கட் பண்ணி வச்சுருந்ததை போட்டுடலாம். தட் வெங்காயத்தை போட்டுட்டு பூண்டை போட்டுட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுடலாம். அதுக்கப்புறம் இதுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் ஒரு ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸு, பெருங்காய பொடி, உப்பு இதை போட்டு நல்லா கலக்கணும். ரொம்ப சில்லி ஃப்ளேக்ஸ் கூட வேண்டாம், ஏன்னா சட்னியோட ரொம்ப காரமாயிட வேண்டாம். அதுக்காக கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கலாம். வேணுன்றவங்க பச்சை மிளகா கூட கட் பண்ணி போட்டுக்கலாம். எனக்கு தேவையில்லை அப்படிங்கிறதால குழந்தைக்கு சாப்பிட்ணும், அந்த அதுக்காக நான் பச்சை மிளகாலாம் ஆட் பண்ணலை. இதுவே போதுமானதுன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இதை நல்லா பிசைஞ்சு ஒன்று போல் பிசைங்க, எங்கேயும் நிற்கக்கூடாது எதுவும். உப்பு ஒரு பக்கம் அது அந்த மாதிரி சேராமல் நல்லா சே சேர்த்து ஒன்று சேர பிசைஞ்சு நல்லா வச்சுட்டு இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா தோசைக்கல் வைக்கணும். இது வந்து கடாயிலையும் ஊற்றி பண்ணலாம், போட்டு தட்டி விடலாம், தோசைக்கல்லுலேயும் பண்ணலாம். இது இதே மாவை தோசையாக ஊற்றுனோன்னா கொஞ்சம் நீராக க ஒரு ஓரளவுக்கு தோசை ஊற்றுற பதத்தில் மாவை எடுக்கணும். கொஞ்சம் நைஸாக வேணும், ரொம்ப நைஸ் இல்லை, கொஞ்சம் நைஸாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஆனால் ரொம்ப நல்லதுங்க குழந்தைக்கு இந்த மாதிரி புரொட்டீன் ரிச்சாக கொடுக்கணுன்னா. காலைல பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கலாம், நைட்டு டின்னர் எடுத்துக்கலாம். ஒரு தோசை சாப்பிட்டாலே நல்லா ஃபில்லிங்காக இருக்கும், அழகாக செய்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக கூட போட்டு செய்துக்கலாம். இந்த இப்போ நான் தோசை கல் வச்சுட்டேன்னா லைட்டாக ஆயிலில் ஸ்ப்ரிங்கிள் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தட்டி விட்டுருங்க. ரொம்ப மொத்தமாகவும் இல்லாமல் ஒரு சேர தட்டுங்க, பொறுமையாக தட்டி விடுங்க. ஒரு சிலருக்கு இதில் டைரெக்டாக தட்ட வராது, அதனால் துணி வச்சு தட்டிட்டு அதில் எடுத்து போட்டுக்கலாம். நான் துணி வைக்கல, டைரெக்டாகவே தோசைக்கல்லில் தட்டிட்டேன். ஏன்னா என் நான் எனக்கு பழக்கம் அது தட்டி, அதனால நான் டைரெக்டாகவே தோசைக்கல்லில் தட்டிட்டேன். இப்போ பாருங்கள் எப்படி நான் இதில் ஆயில் சுற்றி விட்டு திருப்பி திருப்பி போடணும். திருப்பி போடும்போது கொஞ்சம் அழுத்தி அழுத்தி கொடுக்கணும். சும்மா தோசைக்கல்லில் ஒரு ஹோல்ஸ் மாதிரி போட்டு போட்டு எடுத்தோம்னா நல்லா கிறிஸ்பி ஆகிடும். பாருங்கள் எப்படி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு கிறிஸ்பினஸ் வரணும்.
வந்தால் தான் அது ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்டு மென்று சாப்பிடும்போது சும்மாவே சாப்பிட்டுடலாம். இதுக்கு சைட் டிஷ்ஷே கூட தேவைப்படாது. இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் இது நல்லா பேன் கேக் மாதிரி சின்ன சின்னதாக கடாயில் ஊற்றி கொடுக்கலாம். ஆயிலில் ஊற்ற வேண்டாம், தோசைக்கல்லிலே சின்ன சின்னதாக ஒரு ஒரு ஸ்பூனில் ஒரு ஒரு ட்ராப்பாக வச்சு அழகாக பேன் கேக் மாதிரி ஈவினிங்கில் கொடுக்கலாம். ரொம்ப ப்ரோட்டீன் ரிச் தாங்க இது, அதுக்காக சொல்கிறேன். இதே மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு தட்டி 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 எடுத்துருங்க. ரெண்டாவது போடும்போது கொஞ்சம் ஆயில் இருக்கும் தோசைக்கல்லில், அது கொஞ்சம் மேலே மேலே எலும்பி வரும். பார்த்து கை சுட்டுடாமல் பொறுமையாக தட்டி கொடுக்கணும். நம்ம கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக பண்ணோம்னாலும் நம்ம கை சுட்டுடும். ஏன்னா அதுக்காக தான் தெரியாதவங்க துணி வச்சு பண்ணிக்கிறது நல்லதுன்னு சொல்கிறேன் நான். எப்படியும் மேலே மேலே தூக்கிட்டு தூக்கிட்டு வரும், அதுக்காக. இதே மாதிரி உங்களுக்கு சைஸ் எப்படி வேணுமோ அப்படி இப்போ தட்டிக்கலாம். சின்னதாக வேணால் தட்டிக்கலாம், ஒன்று பெருசாக வேணும்னாலும் நான் ஓரளவுக்கு மீடியம் சைஸ் தான் தட்டி போட்டிருக்கேன். இதே மாதிரி ஆயில் விட்டு விட்டு திரும்பி அதே மாதிரி நல்லா திருப்பி திருப்பி செவக்க எடுத்துட்டு, இது கூட நான் இன்றைக்கி வெள்ளை சட்னி, கார சட்னி பண்ணலை, தேங்காய் சட்னி தான் செய்தேன். இந்த தேங்காய் சட்னியோடு இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. எப்படி இருக்குது பாருங்கள், பார்க்கும்போதே சாப்பிட்ணுன்னு தோணும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டான ஒரு அடை, ப்ரோட்டீன் ரிச்சாகவும் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதை பற்றி நான் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவோட நாளைக்கு பார்க்கலாம். Thank you, bye.